My life style உங்களுக்கு இந்தியா க்ரோ எம்ஐ ப்ரவுட் தருகிறது. பருவநிலையில் இயற்கையான சமநிலையின்மையினமைகளின் காரணமாக ஏற்படும் பஞ்சை போன்ற நுண்ணுயிரி தாக்குதலை கட்டுப்படுத்துவதற்கு பல நோய்களை ஒழிக்கும் என்சைம் அடிப்படையிலான ஒரு தயாரிப்பாகும். பஞ்சை தாக்குதலை தவிர்க்க தாவரத்திற்கு இயற்கையான நோய் எதிர்ப்பு திறனை இது தருகிறது. பருவநிலை மாற்றங்களை தவிர்க்க தாவரத்திற்கு நீண்டகால மற்றும் நிரந்த எதிர்ப்பு திறனை இது வழங்குகிறது. சேதம் குறைக்கப்படுவதையும் மற்றும் ஒப்பீட்டளவில் நீண்ட காலத்திற்கு பயிர் பாதிப்பிலிருந்து விரைவாக மீண்டெழும் தன்மையையும் இது உண்மையிலேயே வழங்குகிறது. பஞ்சை நோய்களுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது உண்மையிலேயே உயர்த்துகிறது. எம்ஐ ப்ரவுட் இன் செயல்முறை. நோய்த்தடுப்பு, முன்தடுப்பு மருந்தாக திறம்பட செயல்படுவதுடன் உள்பரவிய மற்றும் தொடர்பு வகை நோய்களுக்கு எதிராக செயல்பட்டு குணப்படுத்தும் திறனையும் கொண்டது. எம்ஐ ப்ரவுட் இன் அளவுகள். ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மில்லியன் என்ற அளவில் நீருடன் சேர்த்து மண்ணில் பயன்படுத்த வேண்டும். இலைவழித் தெளித்தல் இரண்டு மி லி ஒரு லிட்டர் நீருக்கு. தீவிரத்தன்மைக்கு ஏற்றவாறு அதன் பிறகு பதினைந்து முதல் இருபது நாட்களுக்குள் இதை திரும்பவும் செய்யவும். தாவர வேர்களின் மீது பஞ்சை தாக்குதல்கள் இருக்குமானால் மண்ணில் my proud ஐ பயன்படுத்தவும். தாவரத்தின் மேற்பகுதிகளில் பூஞ்சை தாக்குதல்கள் இருக்குமானால் my proud ஐ தெளிக்கவும். எங்கெல்லாம் நீங்கள் பூஞ்சை தாக்குதல்களை பார்க்கிறீர்களோ அங்கெல்லாம் my proud ஐ தெளிக்கவும்.